Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிரெட் ஆம்லெட் தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 4 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு மிளகாய்த்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், கொத்தமல்லி தழை, தேவையான அளவு சால்ட், 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. வெறும் 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அட்டகாசமாக பிரெட் ஆம்லெட் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச எக் பேட்டரை சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு மேலே நம்ம பிரெட் ஸ்லைஸை வச்சுக்கலாம். 2 பிரெட் ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி குக் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா குக் ஆனதுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி பிரெட் ஆம்லேட் ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.